தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். 6 கோடி ரூபாய் செலவழித்து தமிழக வெற்றி கழகம் எடுத்த கருத்து கணிப்பு, திமுக அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். 6 கோடி ரூபாய் செலவழித்து தமிழக வெற்றி கழகம் ஒரு கருத்து கணிப்பை நடத்தியுள்ளது. அந்த கருத்து கணிப்பில் திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஆம், 75 தொகுதிகளில் தமிழக வெற்றி கழகம் 48% வாக்குகளை பெற்று முன்னிலையில் உள்ளது. 78 தொகுதிகளில் 48% வாக்குகளை பெற்று முன்னிலையில் உள்ளது. 140 தொகுதிகளில் 25% வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தில் உள்ளது. 21 தொகுதிகளில், குறிப்பாக தென் மாவட்டத்தில் 15% வாக்குகளை பெற்றுள்ளது. தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலாவை கூட்டணி வைத்தால் அதை சரி செய்து விடலாம் என்று தமிழக வெற்றி கழகம் நம்புகிறது. முக்குலத்தோர் சமூக வாக்குகளில் 30% வாக்குகளை தமிழக வெற்றி கழகம் பெறுகின்றது. 40% பிள்ளைமார் சமுதாய வாக்குகளை பெறுகிறது. 25% தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் வாக்குகளையும் பெறுகிறது. வன்னியர் பறையர் சமூகத்தை சார்ந்தவர்களில் 35% வாக்குகளை பெறுகிறது. பெண்களில் 58% வாக்குகளை பெறுகிறது. இளைஞர்களில் 80% வாக்குகளை பெறுகிறது. தொழிலாளர்களில் 55% வாக்குகளை பெறுகிறது. தற்போதுள்ள நிலவரப்படி உதயநிதி தொகுதியில் தமிழக வெற்றி கழகம் முன்னிலையில் உள்ளது. உதயநிதி பின்னடைவு சந்திக்கிறார். கரூரில் கூட செந்தில் பாலாஜி தோற்கடிக்கப்படுகிறார். தமிழக வெற்றி கழகம் முன்னணியில் உள்ளது. மேலும் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் அனைத்து தொகுதிகளிலும் தமிழக வெற்றி கழகமே முன்னிலையில் உள்ளது. தற்போதுள்ள கணிப்புப்படி, தமிழக வெற்றி கழகம் நடத்திய கருத்து கணிப்புப்படி 73 தொகுதிகளில் தமிழக வெற்றி கழகம் உறுதி செய்யப்பட்டுள்ளது வெற்றி. சராசரியாக 51 முதல் 58% வாக்குகள் தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்கும் என்று அந்த கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. இது திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஆனால் இந்த கருத்து கணிப்பு தமிழக வெற்றி கழகம் நடத்திய கருத்து கணிப்பு, அது 6 கோடி ரூபாய் செலவு பண்ணி நடத்திய கருத்து கணிப்பு. ஆகவே இந்த கருத்து கணிப்பை நடத்திய இந்த தனியார் நிறுவனமானது தமிழக வெற்றி கழகத்தை திருப்திப்படுத்துவதற்காக இந்த முடிவுகளை அறிவித்துள்ளதாக ஒரு சிலர் கூறுகின்றனர். ஆனாலும் கூட இந்த கருத்து கணிப்பு திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஏனென்று சொன்னால், திமுகவின் முக்கிய தளபதிகளான உதயநிதி மற்றும் செந்தில் பாலாஜி இரண்டு பேர் தொகுதிகளிலும் கூட தமிழக வெற்றி கழகமே முன்னணியில் உள்ளது. வட மாவட்டங்களில் தமிழக வெற்றி கழகத்தின் கை ஓங்கியுள்ளது. தென் மாவட்டங்களில் சற்று இறங்கியுள்ளது. அதை ஓபிஎஸ், டிடிவி தினகரனை கட்சியில் இணைத்தால் சரி செய்து விடலாம் என்று கருதப்படுகிறது. தமிழக வெற்றி கழகம் நடத்திய கருத்து கணிப்பு முதலமைச்சர் தூக்கத்தை கெடுத்தது.